வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டவிரோதமாக ரீயூனியன் தீவுக்கு சென்று கைது செய்யப்பட்ட 70 பேரையும் விமானத்தில் அழைத்து வர நடவடிக்கை. ஊழல் ஆணைக்குழுவில் அர்ஜுன் அலோசியஸ் 3 மணித்தியால வாக்குமூலம். பாடகர் நதிமாலின் இரத்த மாதிரியில் போதைப் பொருள் இல்லை என துபாய் போலீசார் தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு டேப் கணனிகளை வழங்கும் செயற்றிட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி. நில்பனாகுடவில் கைத்துப்பாக்கியை காண்பித்து சிலரை தாக்கிய போலீஸ் அதிகாரி சேவையிலிருந்து இடைநிறுத்தம்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆட்சேபனைக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்டுள்ள ரிட் மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஷர்மிளா கூலவனவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தமது குடும்ப நிறுவனமான லேக் ஹவுஸ் பிரிண்டர்ஸ் மற்றும் பப்ளிஷர்ஸ் தனியார் நிறுவனத்தின் பிரதான பங்குதாரர் என்பதுடன் அந்த நிறுவனத்தின் தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொண்டு சில அரச நிறுவனங்களுடன் அவர் உடன்படிக்கைகளை கைச்சாத்திட்டுள்ளதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அமைப்பிற்கு அமைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அரசாங்கத்துடன் வர்த்தக உடன்படிக்கையில் கைச்சாத்திட முடியாது என மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்ற உறுப்பினராக செயற்படுவதற்கு தடை விதித்து அல்லது யாதுரிமை எழுத்தாணை உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி ஷிரான் குணரத்ன மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மனுவை ஆரம்பத்திலேயே நிராகரிக்குமாறு அடிப்படை ஆட்சேபனையை முன்வைத்து கோரிக்கை விடுத்தார். மனு தாக்கல் செய்யப்படுகையில் உறுதிப்படுத்தப்படாத பிரதியுடனான ஆவணத்தை மனுதாரர் அடிப்படையாக கொண்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே. கனக ஈஸ்வரன் சுட்டிக்காட்டினார். மேன்முறையீட்டு நீதிமன்ற விதிகளின் 3ஆம் உறுப்புரைக்கு அமைய அவ்வாறான ஆவணத்தை ஆராய முடியாது என்பதால் இந்த மனுவை நிராகரிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்தார். ரணில் விக்ரமசிங்க கைச்சாத்திட்டுள்ளதாக கூறப்படும் உடன்படிக்கைக்குரிய ஆவணத்தை சமர்ப்பிப்பதற்கு மனுதாரர் தவறியுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி இதன்போது குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்புடைய காசோலைகளுக்கான மூலம் மனுவில் இணைக்கப்பட்டுள்ளதாக மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி உதித இகலஹேவா தெரிவித்தார். முன்வைக்கப்பட்டுள்ள அடிப்படை ஆட்சேபனைகளுக்கு எதிர்வரும் 26ஆம் திகதி மனுதாரர்கள் பதிலளிக்கவுள்ளனர்.
வழக்கு இம்மாதம் 26ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த தரப்பினரால் இன்று அடிப்படை ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டது. எதிர்வரும் 26ஆம் திகதி அதற்கு பதிலளிப்பதற்கு எதிர்பார்க்கிறோம். பெரும்பாலும் வெற்றி அளித்துள்ளதாக நான் நினைக்கின்றேன். சிறந்த விடயம் இடம்பெறும் என எதிர்பார்க்க முடியும்.
பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸ் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்னிலையில் இன்று முற்பகல் ஆஜரானார். மத்திய வங்கி முறைகள் மோசடி தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அர்ஜுன் அலோசியஸ் ஆணைக்குழுவிற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்ததாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரியொருவர் தெரிவித்தார். ஆணைக்குழு முன்னிலையில் இன்று முற்பகல் 11:40 அளவில் ஆஜரான அர்ஜுன் அலோசியஸிடம் சுமார் 3 மணித்தியாலம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் பிற்பகல் 1:50 அளவில் அர்ஜுன் அலோசியஸ் அங்கிருந்து வெளியேறினார். பதிவு மற்றும் பங்கு பரிவர்த்தனை கட்டளை சட்டத்தை திருத்தி முறைகள் மோசடியின் நட்டத்தில் சுமார் 8.5 பில்லியன் ரூபாவை மீண்டும் அறவிடுவதற்கு அரசாங்கம் தயாராவதாக வார இறுதி பத்திரிகை ஒன்றில் செய்தி வெளியாகியிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் சிரேஷ்ட வங்கி அதிகாரியான ருசிருபால தென்னகோன் இன்று ஒளிபரப்பான நியூஸ் லைன் நிகழ்ச்சியில் கருத்து தெரிவித்தார்.
<laughs> Now, that's another aspect for us.
இதனை மற்றுமொரு வகையில் பார்க்க முடியும். சட்டத்தை கடந்த காலத்திற்கு செல்லுபடியாகும் வகையில் செயற்படுத்தல். இதில் மற்றுமொரு கேள்வி எழுமா என்பது எனக்கு தெரியாது. சட்டமூலம் ஒன்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதும் அது கடந்த காலத்திற்கு செல்லுபடியாகுமா என்பது தொடர்பில் அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. கடந்த காலத்திற்கு செல்லுபடியாகாத வகையில் சட்டம் இயற்ற முடியாத நாடுகள் காணப்படுகின்றன. இந்த சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் இது சட்டமாக்கப்படவில்லை மற்றும் இது புதிய சட்டம் என நீதிமன்றத்தில் விவாதத்திற்கு உட்படுத்த முடியும்.
Now, this is something new. You know what happened
So therefore is being presented with another Gundu.
You know what happened in 1962, no?
1962ஆம் ஆண்டில் இடம்பெறவிருந்த சூழ்ச்சியை நீங்கள் அறிவீர்கள். சதிகாரர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். எனினும் 1967ஆம் ஆண்டில் அவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். கடந்த காலத்திற்கு செல்லுபடியாகும் வகையிலான சட்டத்தினால் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். எனினும் கடந்த காலத்திற்கு செல்லுபடியாகும் சட்டத்தினால் தண்டிக்க முடியாது என பிரிவி கவுன்சிலால் பின்னர் தீர்மானிக்கப்பட்டது. இம்முறையும் அவ்வாறான விடயம் இடம்பெறுமா என எனக்கு தெரியவில்லை. பிரிவி கவுன்சில் தற்போது இல்லாவிட்டாலும் உயர் நீதிமன்றத்திற்கு சென்று இது இடம்பெற்ற போது அதற்கெதிராக சட்டம் காணப்படவில்லை. இது புதிய சட்டம். ஆகவே 8.5 பில்லியனை செலுத்த முடியாது என எவரேனும் வாதிட்டால் என்ன நேரம்?
And we are not ready to pay 8.5 billion. What will
KP எனப்படும் கே பத்மநாபன் கைது செய்யப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச வலையமைப்பு அளிக்கப்பட்ட விதம் தொடர்பில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் முன்னாள் கட்டளை அதிகாரி நிமல் லேவ்கே இன்று கருத்து தெரிவித்தார்.
LTTE සංවිධානයට ජාත්‍යන්තර සහයෝගය නිසා තමයි මේ සංවිධානය ශක්තිමත් වුණේ.
LTTE அமைப்பிற்கு சர்வதேச ஒத்துழைப்பு காணப்பட்டமையினாலேயே அந்த அமைப்பு வலிமைப்படுத்தப்பட்டது.
නමුත් යුදයේ අවසාන භාගය වෙනකොට ජාත්‍යන්තර සහයෝගය අපේ රටට ලබා ගැනීමට එවකට සිටි පාලකයන් සමත් වුණා.
எனினும் அப்போதிருந்த ஆட்சியாளர்களால் யுத்தத்தின் இறுதிப்பாதியில் சர்வதேச ஒத்துழைப்பை எமது நாட்டிற்கு பெற்றுக்கொள்ள முடிந்தது. சர்வதேசத்திடமிருந்து கிடைக்க வேண்டிய அனைத்து ஒத்துழைப்புகளையும் பெற்றுக்கொள்வதற்கான இயலுமை அந்த பிரிவுகள் மற்றும் ஆட்சியாளர்களிடம் காணப்பட்டது.
ජාත්‍යන්තරයෙන් ලැබිය යුතු සෑම සහයෝගයක් ලබා ගැනීමේ හැකියාව ඒ අංශ වලට සහ පාලකයන්ට තිබුණා.
அந்த சாதகத்தன்மையை எமக்கு வலிமை கொடுத்தது. KPI மலேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவ்வாறான நாடொன்றிடம் கோரிக்கை விடுத்து ஏதேனும் ஒரு குற்றத்துடன் தொடர்புடையவரை எமது நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான இயலுமை அப்போது காணப்பட்டது.
ඒ තිබුණු වාසිය තමයි අපිට ඇත්ත වශයෙන්ම ශක්තියක් බවට පත් වුණේ.
அது பொதுநலவாய நாடுகள் அமைப்புக்குள் உள்ளடங்கும் நாடு என்பதால் அதனை முன்னெடுக்க முடிந்தது. பொருத்தமான இடத்தில் பொருத்தமான அதிகாரிகள் காணப்பட்டமையே யுத்த வெற்றிக்கு முக்கிய காரணம். அவ்வாறான குழுவிற்கு அரசியல் ரீதியாக தலைமைத்துவம் கிடைத்தால் நிச்சயமாக அதன் பெறுபேறு மகிழ்ச்சியானதாக அமையும்.
ලැබුණාම අනිවාර්යයෙන්ම ඒ ප්‍රතිඵල සුබදායක වෙනවා.
வடக்கின் நீர் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். வடமாகாணத்திற்கான உத்தேச நீர் விநியோக திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான நீரை உரியவாறு வழங்கினால் வடக்கின் ஏனைய அபிவிருத்தி பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முடியும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை ரத்தினபுரி, கேகாலை மற்றும் களுத்துறை பகுதிகளில் வெள்ளத்தின் போது கடலுடன் கலக்கும் நீரை குழாய் மூலம் வடக்கிற்கு கொண்டு செல்வதற்கு இதற்கு முன்னர் தாம் முன்வைத்த யோசனையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியில் 2020ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்மொழியப்பட்டுள்ள யாழ்ப்பாணத்திற்கு நீர் செயற்திட்டம் தொடர்பாகவும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கான எல்லங்கா குளக்கட்டமைப்பு அபிவிருத்தி செயற்திட்டத்தின் முன்னேற்றம் தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச இன்று காலை திருப்பதியில் வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் பெங்களூருவிலிருந்து நேற்று மாலை விசேட விமானத்தினூடாக திருப்பதியை சென்றடைந்ததாக எமது ராமேஸ்வரம் செய்தியாளர் தெரிவித்தார். திருப்பதி தேவஸ்தானத்துக்கு இன்று அதிகாலை சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட குழுவினர் விசேட பூஜைகளில் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் திருப்பதி விஜயத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததாக எமது ராமேஸ்வரம் செய்தியாளர் தெரிவித்தார்.
உலக நிலையான அபிவிருத்தி மாநாட்டில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்தியாவின் நியூ டெல்லிக்கு சென்றுள்ளார்.
உலக தலைவர்கள் ஒன்றியத்தின் கிளப் டி மெட்ரிட் சங்கத்தினால் உலக நிலையான அபிவிருத்தி மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நேற்று ஆரம்பமான இந்த மாநாடு நாளை நிறைவு பெறவுள்ளது. மாநாட்டின் இரண்டாவது நாளுக்கான பிரதான உரையை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆற்றியுள்ளதுடன் 40 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 2000 பிரதிநிதிகள் இம்முறை மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர்.
ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார்.
ஐநா சபை 40வது கூட்டத்தொடர் எதிர்வரும் நாட்களில் ஆரம்பமாக இருக்கின்ற நிலையில் அந்த இடத்தில் போய் எங்களுடைய பிரச்சனைகள், ஆவணப்படுத்தல்கள் தொடர்பான கடமைகளை ஆற்ற வேண்டும். இந்த முறையும் இலங்கை அரசாங்கம் இந்த ஐநா விடயத்தில் இருந்து தப்பிக்கொள்வதற்கான பல கருமங்களை முன்னெடுத்து வருவதை நாங்கள் அவதானிக்கிறோம். அந்த வகையில் தான் வெறுமனே காணாமல் போனவர்களுக்கான அலுவலகம் ஒன்றை ஸ்தாபித்துவிட்டு அதனுடைய செயல் எதுவுமே இல்லாத நிலையில் அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதிகளை வைத்துக்கொண்டு கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு போன்ற இடங்களில் கூட அதற்கான கிளைகளை ஆரம்பிக்காமல் அவர்கள் வெறுமனே அலுவலகத்தை மட்டும் ஆரம்பித்திருக்கின்றோம் என்று ஒரு கண்துடைப்பு வேலியை காட்டி வருவதும், சவேந்திர சில்வாவிற்கு கொடுத்திருக்கின்ற பதவி கூட அவரை இனப்படுகொலை செய்த ஒரு இராணுவ தளபதியை காப்பாற்றுகின்ற ஒரு செயல் திட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த முறையும் நான் செல்வதற்கான ஒழுங்குகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கூட்டமைப்பு தலைவரை மாத்துறது தொடர்பில் உங்களோட நிலைப்பாடு எப்படி பார்க்குறீங்க?
கூட்டமைப்பினுடைய போக்கு இன்றைக்கு நீங்க பார்த்தால் இலங்கை தேசிய கட்சிகளுடன், அதுவும் குறிப்பாக UNP கட்சியினுடன் மிகவும் நெருக்கமான உறவை பேணுகின்ற நிலையில் அது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரை கூட பாவிக்க முடியாத ஒரு அமைப்பாகத்தான் இப்பொழுது மக்கள் மத்தியில் இயங்கி வருகின்றது. அவர்கள் தங்களுடைய தலைமைத்துவத்தை மாற்றுவது என்பதும் அல்லது அந்த கட்சிக்குள் தங்களுடைய இந்த வீழ்ச்சிக்கு காரணமானவர்களை இனங்கண்டு மறுசீரமைப்பு செய்வது என்பதும் அவர்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கும்.
தலைமைத்துவத்திலே மாற்றம் ஏற்படுற பொழுது தமிழ் கூட்டமைப்பினுடைய பேச்சாளர் சுமந்திரன் அவர்கள் தலைமைத்துவத்தை ஏற்கிற சந்தர்ப்பம் இருப்பதாக பேசப்படுகிறது.
மக்கள் மத்தியில் இப்பொழுது அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டவர்களாக இப்பொழுது நடமாடுவதும், அடிக்கடி அவர்கள் மக்கள் கூட வேண்டுவதற்கான கருத்துக்களங்களை அமைத்து வருவது எல்லாமே மக்களிடம் தங்களுடைய பொய்முகம் நிரூபிக்கப்பட்டு விட்டது என்பதற்கான வெளிப்படுத்துகையாகத்தான் பார்க்கின்றோம். கொழும்பு தலைமைத்துவம் என்பதும் யாழ்ப்பாண தலைமைத்துவம் என்பதும் இதற்குள்ளே ஒரு முரண்பாடான நிலை அது அந்த கட்சிக்குள் இருக்கின்றபடியினால் அவர்களே இது தொடர்பான முடிவுகளை எடுப்பது பொருத்தமாக இருக்கும்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமைத்துவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் கூறியதாக பத்திரிகைகளில் வெளியான செய்தி தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சியான புளொட்டின் தலைவரிடம் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் கேள்வி எழுப்பப்பட்டது.
சரவணா நம்பி அவர்கள் அதை கூறியபடியால், ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றால் நீங்கள் கூறிய போல மூன்று கட்சிகளின் கூட்டு, மற்ற கட்சிகள் எதுவும் எந்த விதமாக இது பற்றி கதைக்கவில்லை. எங்களை பொறுத்தமட்டில் சம்பந்தன் அன்னர் அவர்தான் இன்றும் தலைவர், நிச்சயமாக அவர்தான் தலைவர். அவர் தனக்கு இயலாது என்று விடுகின்ற பட்சத்தில் யார் அடுத்தது என்பதை பற்றி யோசிக்க வேண்டிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூன்று கட்சிகளினுடைய கடமை. சில வேளைகளில் சரவணவான் தமிழரசு கட்சி என்ற சொன்னதைத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று பத்திரிகைகள் தவறாக போட்டதோ எனக்கு தெரியவில்லை. தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்கின்ற உரிமை தமிழரசு கட்சிக்கு இருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக தெரிவு செய்கின்ற தலைவையை அந்த தகமை நிச்சயமாக தமிழரசு கட்சிக்கு மாத்திரம் இல்லை, அது மூன்று கட்சிகள் மாத்திரம் செய்யப்பட வேண்டிய விஷயம். இது எப்படியான அந்த செய்தி என்று நான் நேரடியாக பார்க்காவிட்டாலும் நிச்சயமாக தலைவரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று வந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் தெரிவு செய்யும்.
கொழும்பு கொச்சிக்கடை ஜம்பட்டா வீதி அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலின் ரதோற்சவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கொழும்பு ஸ்ரீ முனியாண்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ரதோற்சவத்தை முன்னிட்டு இன்று காலை விசேட பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து மங்கள வாத்தியங்களின் முழக்கத்துடன் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் எழுந்தருளி ரதபவனி ஆரம்பமானது. ரதபவனியில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். துபாய் போலீசாரால் கைது செய்யப்பட்ட பாடகர் அமல் பெரேராவின் மகன் நதீமால் பெரேராவின் இரத்த மாதிரியில் எவ்வித போதைப் பொருளும் இல்லை என்பதை துபாய் போலீசார் உறுதி செய்துள்ளனர். மாகந்துரே மதுஷ் உள்ளிட்ட சந்தேக நபர்களை துபாய் போலீசார் தொடர்ந்தும் தடுத்து வைத்துள்ளதாக துபாயில் உள்ள சட்டத்தரணி உபுல் பிரேமரத்ன தெரிவித்தார்.
துபாயில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற வைபவம் ஒன்றின் போது கடந்த 4ஆம் தேதி இரவு கைது செய்யப்பட்ட மாக்கந்துரை மதுஷ் உள்ளிட்ட குழுவினர் தொடர்பில் துபாய் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகள் தற்போது நிறைவு பெற்றுள்ளன. எனினும் அந்நாட்டு நீதிமன்றத்தில் அவர்களை ஆஜர்படுத்தும் திகதி தொடர்பில் இதுவரையில் குறிப்பிடப்படவில்லை.
துபாய் போலீசாரை இன்று நாம் சந்தித்ததுடன் அமல் மற்றும் நதீமால் தொடர்பான விடயங்களை முன்வைத்தோம். யூடியூப் மற்றும் கையடக்க தொலைபேசிகளில் அவர்கள் பாடல்களை பாடும் விதம் காண்பிக்கப்பட்டது. சர்வதேச ரீதியில் அவர்கள் பிரபலமடைந்துள்ள விதம், எவ்வளவு பேர் அவர்களின் பாடல்களை பார்வையிட்டுள்ளனர் போன்ற விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. இலங்கை போன்று வெளிநாடுகளிலும் அவர்கள் பிரபலமான பாடகர்கள் உள்ளிட்ட விடயங்களை இன்று நாம் முன்வைத்தோம்.
மாகந்துரே மதுஷ் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்புகளில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
මදුස් මාකඳුරේ නෙවෙයි. මදුස් කඹුරුපිටිය. විවාහ වෙලා ඇවිල්ලා ඒක දෙන්න මාකඳුරේ හිටියා.
மதுஷ் மாக்கந்துரையைச் சேர்ந்தவர் அல்ல, அவர் கம்புருப்பிட்டியைச் சேர்ந்தவர்.
කාරකප්පල විකුණන, කරවල විකුණන පොඩි කඩයක් දාගෙන හිටියා. මේ සියල්ලම මේ සමාජය විසින් විවිධ ප්‍රශ්න ඇති වුණා.
திருமணத்தின் பின்னர் அவர்கள் இருவரும் மாக்கந்துரவில் வாழ்ந்தனர். விறகு கருவாடு விற்கும் சிறு கடையொன்று அவர்களுக்கு காணப்பட்டது.
ඔහු ජීවත් වුණු ඉඩමේ පළාත් සභාවේ ඇමතිවරයා ඒකේ ජීවත් වෙන්නේ නැතුව කාර්මික පළාත් ඒකෙන් එළියට.
சமூகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் தோற்றம் பெற்றன. அவர் வாழ்ந்த இடத்தை தொழிற்சாலை பகுதியாக மாற்ற உள்ளதாக கூறி அங்கிருந்து வெளியேறுமாறு மாகாண சபை அமைச்சர் ஒருவர் மதோஷிக்கு கூறினார்.
ඊට පස්සේ එක පුද්ගලයෙකුට බයිසිකලයක් අකුළු උඩින් ගිහිල්ලා ආරවුලක් ඇති වුණා. ඒ ආරවුල ඇති වුණු වෙලාවේ ඒ පුද්ගලයා දැනහිට්ටේකුගේ මස් ඒ එතෙන්දී ආරවුලක් දිගටම ඇති වෙලා ඒ පවුල අතරත් ආරවුලක් ඇති වෙලා ඔහුගේ නිවසට දැනහිට්ටේගේ ඇමති ඒ වෙලාවේ තුවක්කුවක් අරගෙන ගිහිල්ලා ඊට පස්සේ ගමෙන් පැනලා ඔහු හිරේ ඉන්න වෙලාව තමයි දැනහිට්ටේගේ මහතා
அங்கிருந்து வெளியேற்றினார். பின்னர் ஒருவரின் காலுக்கு மேலாக மோட்டார் சைக்கிளை செலுத்தியமையால் முரண்பாடு ஏற்பட்டது. டானி இத்தடியாவின் மச்சானுடனே முரண்பாடு ஏற்பட்டது. அந்த முரண்பாடு குடும்ப முருகலாக மாற்றம் பெற்று டானி இத்தடியாவின் அமைச்சர் அதன் போது துப்பாக்கியுடன் அவரின் வீட்டிற்கு சென்றார். அதனையடுத்து அவர் கிராமத்திலிருந்து வெளியேறினார். அவர் சிறையில் இருந்த போதே டானி இத்தட்டிய கொல்லப்பட்டார்.
மதுஷ் எனது மகனின் திருமண நிகழ்விற்கு வந்திருந்ததாக நளின் பண்டார கூறியிருந்தார்.
නලින් බණ්ඩාර මధుතුමා එක වෙලාවක කිව්වා මදුෂ් අපේ මගේ පුත්‍රයාගේ විවාහ මංගල්‍යයට පැමිණියා.
இந்த நாட்டின் ஜனாதிபதி வந்தார், பிரதமர் வந்தார், சபாநாயகர் வந்தார், முன்னாள் ஜனாதிபதி, போலீசிற்கு பொறுப்பான அமைச்சர் மற்றும் பிரதி போலீஸ் அதிபர்கள் மூவர் வந்திருந்தனர், பிரமுகர்கள் வந்திருந்தனர்.
අද මම නමට මම කිව්වේ නෑ. ඉතින් මේ රටේ ජනාධිපතිවරයා ආවා, අගමැතිවරයා ආවා, කතානායකවරයා ආවා, ඒ වගේම හිටපු ජනාධිපතිතුමා ආවා, නියෝජ්‍ය පොලිස්පති තුන්දෙනෙක් ආවා, ප්‍රභූවරු ආවා.
திருமண நிகழ்விற்கான அழைப்பிதழ் இலத்திரனியல் முறையில் தயாரிக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பிதழை பயன்படுத்தும் போது மேசை யாருக்குரியது என காண்பிக்கும்.
විවාහ මංගල්‍යේ වාඩි වෙන්න තිබුණා ඉලෙක්ට්‍රොනික කාඩ් එකක් මම ගත්තා.
அதன் பின்னர் அதற்குரியவர்கள் அமர்வார்கள்.
ඒ ඉලෙක්ට්‍රොනික කාඩ් එක පාවිච්චි කරාම ඒ මේසේ කාගේද කියලා වැටෙනවා.
போலீஸ் விசாரணை நடத்தி அந்த நபர் கலந்து கொண்டாரா என எவராலும் நிரூபிக்க முடியுமா என நான் சவால் விடுக்கின்றேன்.
ඒතර ඒගොල්ලෝ කියනවා ඒ මේසේ වාඩි වෙන්න. මට කරුණක් කියලා කියන්න අභියෝග කරනවා.
மதுஷ் மாக்கந்துறையில் வாழ்ந்திருந்தால் நான் நேரடியாக பதிலளித்திருப்பேன்.
කවුරු හරි ඒ පොලිස් පරීක්ෂණයක් කරලා ඒ විවාහ මංගල්‍යයට ඔය පුද්ගලයෙක් සහභාගී වුණා.
அவ்வாறென்றால் நான் அவரை அறியாமல் இருக்க முடியாதல்லவா?
මම එහෙම දෙන්න මధు පදිංචි වුණේ මාකන්ද.
அறிந்திருந்தாலும் எந்தவொரு தவறான விடயத்துடனும் அவர்களுடன் தொடர்பு படவில்லை அல்லவா?
මම අඳුරට ඒ අයත් එක්ක සම්බන්ධ වෙලා නැහැනේ වැරදි ක්‍රියාකාරකමට.
இலங்கையின் போலீஸ் மா அதிபர் ஒருவர் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் இணைந்து களனி பிரதேசத்தில் பாரிய அளவில் பதுக்கினார் என்ற செய்தியை அண்மையில் வெளியானது. இலங்கையின் போலீஸ் மா அதிபர் இதற்கு யார் உதவியது? பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வீடு நிர்மாணிக்கப்படுகின்றது. அதனை யார் கண்காணித்தது? உறுப்பினரின் செயலாளர். போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு அந்த போலீஸ் மா அதிபர் பாராளுமன்ற உறுப்பினரை அறிமுகப்படுத்தியுள்ளார். சில உறுப்பினர்கள் இன்று இங்கிலாந்துக்கு தப்பியோடியுள்ளனர். இல் என்ற எழுத்தில் முடியும் பெயர்கள் சா எழுத்தும் காணப்படுகின்றது. அவ்வாறானவர்களின் சிலர் ஆலோசகர்கள், ஜனாதிபதி ஆலோசகர்கள். இதனுடன் தொடர்புடைய பாரிய வலையமைப்பு இந்த நாட்டில் அழிந்துள்ளது. சட்டத்தை உருவாக்கும் இடமும் ஊழல் மிக்கதாயுள்ளது. அவர்கள் அனைவரும் இந்த போதைப் பொருள் கடத்தற்காரர்களின் பணத்தில் வாழும் நிலை இன்று காணப்படுகின்றது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு 1000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஹட்டன் டிகோயா பகுதியில் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை தன்னெழுச்சி இளைஞர்களினால் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
தன்னெழுச்சி இளைஞர்களால் இந்த கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஹட்டன் டிக்கோயா என்வரி தோட்ட தொழிலாளர்களிடம் முதலாவது நாளான இன்று கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டன. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு 1000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து தன்னெழுச்சி மலையக இளைஞர்கள் இந்த கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தாய் தந்தை உறவுகளின் அடிப்படை சம்பளம் உயர வேண்டும் என்பதற்காக உரிய போராட்டத்தை நாங்கள் இன்று இன்வெரி பகுதியிலே கையெழுத்து வேட்டை போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த கையெழுத்து வேட்டையினூடாக கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி அவர்கள், கௌரவத்துக்குரிய பிரதமர் அவர்கள், இந்திய தூதுவராலயம், எதிர்க்கட்சி தலைவர், பிரித்தானிய தூதுவராலயம் என்பவற்றுக்கு கையெழுத்து வேட்டையை வழங்குவதற்காகவே இந்த அரசியல் மலையக தலைமைகள் ஒரு பாராபட்சமாக நடந்து கொள்கின்றார்கள். எம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது நானா நீனா என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சம்பளத்தை நானா நீனா வாங்கி கொடுத்தோம் என்ற ஒரு விடயத்தை முன்வைக்காது இவர்களுடைய அரசியல் போட்டியை வைத்துக்கொண்டு மக்களை பகடைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா, வேற யாரும் இங்க வர வேணாம்.
சம்பள பிரச்சனையை ஆனா எங்களுக்கு தீர்த்து தரணும்.
எங்களுக்கு ஓட்டு கேட்டு
இந்த இளைஞருக்கு நாங்களுக்கு முற்று முழுவதுமாக எங்கிட்ட ஒத்துழைப்பை கொடுத்து உங்களோட நாங்க போராட கூட நாங்க தயாரா இருக்கிறோம்.
எங்களுக்கு வேணும். இந்த 1000 ரூபாய் எங்களுக்கு கட்டாயமா எங்களுக்கு வேணும். பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும் நாங்கள் பெரிய சிரமப்பட்டுக்கிட்டு தான் நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பாடசாலை மாணவர்களுக்காக Newsfirst முன்னெடுக்கும் பயிற்சி பாசறையின் மற்றுமொரு கட்டம் மாத்தறை தெனியாய பகுதியில் இன்று நடைபெற்றது.
தெனியாய பெவர்லி தமிழ் மகா வித்தியாலயத்தில் இன்று காலை இனியொரு விதி செய்வோம் தலைமைத்துவ பயிற்சி பாசறை ஆரம்பமானது. இதன்போது பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் மகத்தான வரவேற்புடன் Newsfirst குழாத்தினர் வரவேற்கப்பட்டனர். செய்தி தயாரிப்பு, செய்தி அறிக்கையிடல், செய்தி வாசிப்பு, நவீன ஊடக பயன்பாடு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது Newsfirst குழுவினர் மாணவர்களுக்கு தெளிவூட்டினர். இந்த பயிற்சி பாசறையில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
முதல் தடவையாக எமது பாடசாலை நடைபெற்ற இந்த நிகழ்வானது எமது பாடசாலை மாணவர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது என்று நான் நினைக்கின்றேன். அதே நேரத்தில் Newsfirst குழுவினருக்கு எமது மனமார்ந்த நான் நன்றியை தெரிவிப்பதோடு, இம்மாதிரியான நிகழ்வுகளினூடாக எமது இந்த பின்தங்கிய மாணவர்களுடைய வளர்ச்சியினை மென்மேலும் உயர்வடைவதற்கு நல்ல வாய்ப்பாக இது அமையும் என்று நான் கருதுகிறேன்.
இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி முதல் தடவை நடக்குன்னா செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு.
ஒரு ப்ரோக்ராம் மூலமாக எங்களுக்கு நிறைய நாங்கள் தகவல்களை பெற்றுக்கொண்டோம். எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மலை பிரதேசத்தில் இருந்தாலும் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அறிவை ஊட்டுவதற்கு யாரும் முன் வர மாட்டாங்க.
வந்தவங்க எங்களுக்கு ரொம்ப நல்ல நாலேஜ் ஒன்று தந்தாங்க. எதுக்குமே முன் செல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்தாங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
கொழும்பு பம்பலப்பிட்டி இந்து கல்லூரியின் 68வது ஸ்தாபகர் தின நிகழ்வு இன்று நடைபெற்றது.
பம்பலப்பிட்டி இந்து கல்லூரியின் ஸ்தாபகர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி வளாகத்தில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. கல்லூரியின் ஸ்தாபகர் தின நிகழ்வில் மேல்குடியேற்ற அமைச்சின் செயலாளர் வே. சிவஞான ஜோதி பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் உமாச்சந்திரா பிரகாஷ் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. இந்துவின் ஆரம்ப கர்த்தாக்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட நினைவு தூபிக்கு இதன்போது மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கல்லூரி அதிபர் பழனிவேல் பரமேஸ்வரன் தலைமையில் ஸ்தாபகர் தினம் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
அதிமேதகு ஜனாதிபதியினுடைய தலைமையிலே செயலணி, ஜனாதிபதி செயலணி என்று ஒன்று இருக்குது, பிரசிடென்ஷியல் டாஸ்க் ஃபோர்ஸ். அதுல வடகிழக்கு மாகாண அபிவிருத்திகளின் பிரச்சனைகள் கலந்துரையாடப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை அங்கு வந்து கூறுகின்ற ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறது. ஆகவே இந்த அபிவிருத்தியில மக்களை இணைச்சிக் கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது, பௌதீக வளங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
விளையாட்டு உபகரணங்கள் கொள்வனவு கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு எதிராக மூவர் அடங்கிய விசேட மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து வருவதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினர் கொழும்பு பிரதம நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று அறிவித்தனர்.
விளையாட்டுத்துறை அமைச்சராக மஹிந்தானந்த அளுத்கமகே செயற்பட்ட போது கேரம் மற்றும் தாம் போட்டுகளை கொள்வனவு செய்யும் சந்தர்ப்பத்தில் 5 கோடியே 31 லட்சத்திற்கும் அதிக நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்குட்படுத்தப்பட்டது. மூவரடங்கிய விசேட மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு பிரதம நீதியரசரின் கருத்தை கேட்டறியவுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றத்தில் இன்று அறிவித்தது. அதற்கமைய இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் தொடர்பில் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் லங்கா ஜெயரத்ன முறைப்பாட்டாளர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக சத்தோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ ஏற்கனவே பெயரிடப்பட்டிருந்தார்.
ලක්ෂ්මන් කිරියල්ලා
மதுஷை கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பையொன்றுக்குள் வைத்து அவரை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான இயலுமை இருந்ததாகவும் அமைச்சர் லக்ஷ்மண் கூரியல்ல கூறினார். இந்த பாதாள உலக தலைவரை கொண்டு வருவது சிறந்தது. அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. எனினும் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைத்த மத்திய வங்கியை கொள்ளையிட்ட அர்ஜுன் மகேந்திரன் இன்று சிங்கப்பூரில் ஒளிந்திருக்கின்றார். அவரை பைக்குள் போட்டு கொண்டு வருவது தொடர்பில் கிரியல்ல பேசவில்லை. ஏனெனில் அவரை பைக்குள் போட்டு கொண்டு வந்தால் இவை அனைத்தையும் ரணில் விக்ரமசிங்கவே கூறியதாலேயே செய்தேன் என கூறுவார். இந்த அமைச்சர்களுக்கு பணம் வழங்கியமையினால் அது தொடர்பில் பேசாது மதுஷை பையொன்றுக்குள் போட்டு அழைத்து வருவது தொடர்பில் கிரியல்ல பேசுகின்றார். இவை நகைச்சுவையாகும். மதுஷின் கையடக்க தொலைபேசியில் உள்ள பெயர் பட்டியல் மற்றும் அவர் பேசிய அனைத்து விடயங்களும் தற்போது வெளிவந்துள்ளன. அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரின் பெயர்கள் அதில் உள்ளது. அதனால் அச்சம் காரணமாக நாம் அழைத்து வரவே இருந்தோம் என தற்போது கூறுகின்றனர்.
මේකට උප්පැන්න දෙන්න හදනවා.
Sports First, Allianz Platinum Awards 2018.
බර උස්සන එක මට අභියෝගයක් නෙමෙයි.
பாரத்தை சுமப்பதென்பது எனக்கு சவாலானது அல்ல.
හැබැයි ක්‍රීඩක ක්‍රීඩිකාවන් එක්ක තරඟ කරන එක නම් මට අභියෝගයක්.
என்றாலும் வீர வீராங்கனைகளோடு போட்டியிடுவது எனக்கு மிகப்பெரிய ஒரு சவால்.
ඒ අතරින් සම්මානයක් හම්බෙන්නේ කෙනෙක්. පොදු රාජ්‍ය මණ්ඩලයේ තරඟාවලියත් මම දිනුවා.
பொதுநலவாய விளையாட்டு விழாவில் நான் சாதித்திருக்கிறேன். இதனால் விருதை வெற்றி கொள்வேன்.
මේ සම්මානය ගන්නෙත් මම. මම බර ඉසිලීමේ ක්‍රීඩක චතුරංග ලක්මාල්.
Sports First, Allianz Platinum Awards 2018.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.